1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு உங்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அடையக்கூடிய அத்தனை விதமான பலன்களுக்கும் அடிப்படை காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரக அமைப்புகள் தாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு கிரகத்திற்கும் என தனியான சிறப்புகளானது காணப்படுதுங்க. அந்த வகையில் ஒவ்வொரு கிரகமும் அதற்கென ஒரு குறிப்பிட்ட கால நேரத்தை வந்து பெற்றிருக்கும். இதில் பெரும்பாலும் நமக்கு அதிகபட்சமாக தெரியக்கூடியதுன்னா சனி பகவான் 2.5 ஆண்டு காலம் இருப்பார். அதே போல் குரு பகவான் 1.5 வருஷம் வந்து இருப்பார். இது மாதிரி மிகப்பெரிய முக்கியமான கிரகங்களுடைய நாட்கள் தான் நமக்கு தெரியுதே ஒழிஞ்சு மற்ற கிரகங்களுடைய நாட்கள் நமக்கு தெரியறது கிடையாதுங்க. அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரகம் கண்டிப்பாக மாற்றமடையும். அந்த வகையில் மகர ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாதத்தினுடைய 4வது வாரத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துல இடம் மாறி இருக்காங்க, அந்த கிரகத்தின் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத எல்லாத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2023ஆம் ஆண்டினுடைய கடைசி மாதமாக இருக்கிற டிசம்பர் மாதத்தினுடைய 4வது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பார்க்கையில் சூரியன் தனுசு ராசியில் அமர்ந்திருக்காரு. செவ்வாய் கிரகமானது விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்காரு. 28ஆம் தேதி தனுசு ராசிக்கு இவர் வந்து இடம் மாறுறாரு. இதை போல புதன் விருச்சக ராசியில இருக்காரு. மேசத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு. சுக்கிர பகவான் துலாம் ராசியிலும் 26ஆம் தேதிக்கு பிறகு விருச்சக ராசிக்கும் இவர் வந்து செல்ல போறாருங்க. கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் அனைத்துமே வந்து சஞ்சாரம் செய்கிறாங்க. மேலும் இந்த வாரத்துல கிரக மாற்றங்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. மேலும் இந்த வாரம் சந்திர பகவான் மேசம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகளில் வந்து பயணம் செய்ய போறாரு. இதனால சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமானது காணப்படுறதுனால ரொம்பவே கவனத்தோடு வந்து இருந்துக்கோங்க. மேலும் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி பார்வையினால மகர ராசி நேயர்கள் என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை பெற போறாங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். யூகங்கள் மூலமா வெற்றிகளை காணக்கூடிய மந்தனுடைய ஆதிக்கம் கொண்ட ராசிக்காரங்க தான் மகர ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு டிசம்பர் மாதத்தினுடைய 4வது வாரத்தில், அதாவது டிசம்பர் 25ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட 7 நாட்களில் சூரிய பகவான் உங்களுக்கு 12வது இடத்துல வந்து நிற்கிறாருங்க. இந்த ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மேலும் நீங்கள் ஹோட்டல் தொழிலில் புதுசாக இறங்க போகிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் ரொம்பவே தைரியத்தோடு வந்து இறங்கலாம். உணவுப் பொருட்களுடைய விற்பனையானது அபாயகரமான லாபத்தை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த தொழிலை நீங்கள் செய்யுங்க.
மேலும் வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகளானது வந்து சேருங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலுக்கு தேவையான அரசு அனுமதியை வந்து இப்போ தான் நீங்கள் பெற போகிறீங்க. இது வரைக்கும் இதுக்கான அனுமதியெல்லாம் கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான அரசு அங்கீகாரம் வந்து கிடைச்சிடுங்க. அதாவது இது போன்ற அமைப்புகளை எல்லாம் உங்களுக்கு சந்திர பகவானுடைய இடம் பயிற்சியானது ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த வாரத்தில் செவ்வாய் பகவான் 11, 12ஆம் இடத்துல வந்து இருக்காருங்க. பூர்வீக சொத்துல இருந்து வந்த வில்லங்கம் எல்லாமே வந்து தீர்ந்து போகும். அதாவது அதற்காக நீங்கள் காவல் நிலையம் செல்லக்கூடிய வாய்ப்புகளானது ஏற்பட போகுது. சொந்த சகோதரியே சொத்துக்காக உங்கள் மீது வழக்கு தொடுப்பதற்கான வாய்ப்பும் வந்து இருக்குங்க. அதனால் சொத்து விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் 11வது இடத்துல உங்களுக்கு காணப்படுறாரு. இதனால் நீங்கள் திட்டம் போட்டு செய்கின்ற காரியங்கள் கூட சில நேரங்களில் உங்களுக்கு எதிர்மறையான பலன்களை எல்லாம் கொடுத்துடும். அதனால் ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி பல பேருடைய ஆலோசனைகளை கேட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த திட்டம் நிறைவேறக்கூடிய நேரம் வரைக்குமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக தாங்க நீங்கள் இருக்கணும். மேலும் குரு பகவான் உங்களுக்கு 4வது இடத்துல வந்து இருக்காரு. இதனால் வீம்பா செய்யக்கூடிய காரியங்கள் கூட சில நேரங்களில் உங்களுக்கு வெற்றியை வந்து கொடுத்துடுங்க. அதனால் எந்த விஷயத்தையுமே நீங்கள் துணிஞ்சு செஞ்சியலாம். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் 10, 11 ஆகிய இடத்துல வந்து உங்களுக்கு அமர்ந்திருக்காரு. இவரினுடைய அமைப்பானது உங்களுக்கு எவ்வளவுதான் நீங்கள் சமாதானப்படுத்தினாலுமே கூட மனைவி கிட்ட மட்டும் நல்ல பேர் எடுக்கிறது அப்படிங்கிறது சாதாரண காரியம் கிடையாதுங்க. மேலும் இந்த வாரம் உங்களுக்கு சனி பகவான் 2வது இடத்துல வந்து அமர்ந்திருக்காரு. அரசு வேலையில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த ஃபைலில் நீங்கள் கையெழுத்து போடுறதா இருந்தாலுமே கூட ரொம்பவே எச்சரிக்கையாக இருங்க. ஒரு முறைக்கு பல முறை அந்த ஃபைலை நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் சைன் பண்ணுங்கள். சனி பகவான் அவருடைய வேலையை காட்டிடுவார். அதனால் ரொம்பவே நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சனி பகவான் உங்களுக்கு 2வது இடத்துல இருக்கும்போது ஒரு சில செலவுகளை வந்து அதிகரித்து தாங்க கொடுப்பாரு. அதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துலலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இந்த செலவுகளின் மூலமாக இந்த வாரத்தில் ஒரு சில நிதி நெருக்கடியை நீங்கள் உணர்வீங்க. அப்படி நிதி நெருக்கடி ஏற்படக்கூடிய நிலையில் மன அழுத்தத்தையும் உங்களுடைய மனசில் கொஞ்சம் அமைதி இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயத்தையும் வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் உங்களை ரொம்ப ரொம்ப அமைதியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுக்கோங்க. இல்லைனா மற்றவங்களுடைய உடல்நல குறைவு உங்களுடைய சொந்த உடல்நல குறைவு போல உங்கள் பணத்தை எல்லாம் செலவிட வேண்டிய சூழ்நிலையானது இருக்கும். இது மட்டும் இல்லாமல் பங்குச்சந்தை தொடர்பான முதலீடுகளை எல்லாம் மேற்கொள்ளக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா அந்த விஷயங்களை நீங்கள் சிறப்பான வெற்றியெல்லாம் பெற முடியும். ஏன்னா இந்த நேரத்தில் அவங்களுடைய கனவுல கூட எதிர்பார்க்காத ஒரு மூலத்துல இருந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குங்க.
இருந்தாலுமே கூட அவசரத்தில் பெரிய முதலீடுகளை எதையும் செஞ்சிடாதீங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க லாபம் கிடைக்கிது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுனாலே பெரிய முதலீடு தான் செய்வாங்க. அப்படிலாம் செய்யாதீங்க. ஏன்னா இந்த லாபம் கூட ஒரு முறை நஷ்டமாக மாறிடும். வியாழன் கிரகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த முறை உங்களுக்கு நான்காவது வீட்டில் வந்து நுழையிறாரு. இவர் நான்காவது வீட்டில் நுழையக்கூடிய இந்த நேரம் உங்கள் தாயினுடைய ஆரோக்கியத்திற்கு சாதகமாகவே இருக்குங்க. மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவங்களோட யோகா பயிற்சி செய்வதை வந்து பார்க்கலாம். அவங்களுடைய ஆரோக்கியத்தை முழுமையாக வந்து கவனித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு மகர ராசி நேயர்களுக்கு இந்த முறை வந்து கிடைக்க போகுது. இது தவிர உங்களுடைய சகோதர சகோதரிகளின் ஆதரவையும் அவ்வப்போது நீங்கள் பெறுவீங்க. மேலும் இந்த வாரம் நீங்கள் உங்களுடைய வேலையை மாற்ற வேண்டி இருந்தது அப்படின்னா, அல்ல உங்களுடைய தொழில் தொடர்பான ஏதேனும் முக்கியமான முடிவை எடுக்க வேண்டி இருக்குது அப்படின்னா இந்த நேரம் ரொம்ப ரொம்ப மங்களகரமானதாகவே இருக்கும். அதனால் மகர ராசி நேயர்கள் டிசம்பர் மாதத்தினுடைய நான்காவது வாரத்தை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. எந்த ஒரு வேலையை ஆரம்பிக்கணும் அப்படின்னாலும் இந்த வாரத்தில் நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா நல்லபடியான பலன்கள் கிடைக்கலாம். அதிலும் குறிப்பாக ஹோட்டல் விவகாரம், உணவு தொடர்பான சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் தாராளமாக செய்யுங்க. அதில் உங்களுக்கு நல்ல லாபமானது காணப்படுங்க. இந்த சூழ்நிலையில் அவசரம் மட்டும் பற்றாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு முடிவையும் கவனமாக நீங்கள் சிந்திச்சு எடுக்க வேண்டிய வாரத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க. இந்த நேரத்தில் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கடின உழைப்பில் அதிக கவனம் வந்து செலுத்துங்க. மற்ற மாணவர்களோட இருக்கக்கூடிய ஈகோ பிரச்சனை உங்களை வந்து ரொம்பவே ஆதிக்கம் செலுத்த விடாமல் இருக்கும். அதனால் நீங்கள் அதிகமாக போராட வேண்டி கூட இருக்கலாங்க. இது தவிர உங்களுடைய வகுப்பில் ரொம்பவே சிறப்பாக செயல்படுறதன் மூலமாக உங்களுடைய பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களிடமிருந்து நிறைய பாராட்டுகளையும் உங்களால் பெற முடியும். மேலும் இந்த வாரம் உங்களுடைய மனைவி கிட்ட இருந்து சில பெரிய நிதி உதவிகளை பெறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு காணப்படுதுங்க. இதனால் உங்களுடைய எந்த ஒரு நிதி பிரச்சனையில இருந்தும் முழுமையாக உங்களால் வெளிவர முடியும். மேலும் உங்கள் பார்வையில் உங்கள் துணைவியின் அந்தஸ்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் அவங்களுடைய மரியாதையும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களுக்கு பரிசு கொடுத்து ஒத்துழைத்து நீங்கள் உங்களுடைய நன்றியை வந்து சொல்லிட்டு அவங்களையும் வந்து மகிழ்விக்கலாம். ஏன்னா இந்த டைமில் அவங்களுடைய உதவியானது உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக தெரியுங்க. அதுவும் சரியான நேரத்தில் அவர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய உதவியின் மூலமாக நீங்கள் பெரிய சிக்கலில் இருந்து கூட தப்பிக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்கக்கூடிய மனைவியை வந்து நீங்கள் மகிழ்விக்கிறதுக்கும் முயற்சி செய்துக்கோங்க. இது போன்ற பலன்களை எல்லாம் தான் டிசம்பர் மாதத்தினுடைய நான்காவது வாரத்தில் மகர ராசி நேயர்கள் வந்து அடைய போகிறீங்க. மொத்தத்தில் மகர ராசி நேயர்களுக்கு இந்த நான்காவது வாரம் ரொம்பவே சூப்பராகவே இருக்குங்க. அதனால் எந்த விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த பதிவின் மூலமாக மகர ராசி நேயர்கள் இந்த டிசம்பர் மாதத்தினுடைய நான்காவது வாரத்தில் என்னென்ன பலன்களை எல்லாம் அடைய போகிறீங்க, எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மேலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு முக்கியமான அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி எல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த நேயர் மகர ராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவில் கூறப்பட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கான பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவானது உங்களுடைய நண்பர்களும் குடும்ப உறுப்பினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சா அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் இன்னும் நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாம் இருக்குங்க. இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் இது போன்ற மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.